அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒரு தனிப்பட்ட நபர் என்ற முறையில் தேவனை விசுவாசியுங்கள். தேவனிடம் உங்களுக்கான ஒரு நல்ல திட்டம் உள்ளது. அவரிடம் உள்ள அந்த திட்டம் வேறு ஒருவருக்கான திட்டம் அல்ல. தேவன் தாம் செய்வதை அறிவார். அவரிடம் ஒரு நோக்கம் உள்ளது. அவரிடம் ஒரு காரணம் உள்ளது. தேவன் தவறான விஷயங்களை எப்போதும் செய்ய மாட்டார். அவர் நமக்கு நல்லது செய்ய நாம் விரும்பினால் தவறான விஷயங்களையும் நல்லதாக அவர் மாற்றிடுவார். நீங்கள் புண்படும் போது என்ன செய்ய வேண்டும், நீங்கள் புண்படும் போது என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி இன்று உங்களிடம் நான் பேசப்போகிறேன். நீங்கள் புண்படும் போது என்ன செய்ய வேண்டும் அல்லது என்ன செய்யக்கூடாது என்பதை அறிய உங்களுக்கு அதிகமான ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் தேவை. அதை நன்றாக உணரும்போது நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது. இப்போது ஒழுக்கமாக இருப்பதால் எந்த மகிழ்ச்சியும் வரப்போவதில்லை. பின்னால் அதன் மூலம் நீதிக்குரிய சமாதானத்தின் கனியும் கிடைக்கப் போவதில்லை. அது அநேக பேருடைய அனுபவம் என்பதை நான் நன்றாக அறிவேன். சுய கட்டுப்பாட்டின் அர்த்தம் நம்மை நாம் கட்டுப்படுத்துவது ஆகும். தேவனின் உதவி இல்லாமல் செய்ய முடியாது. அதை செய்யும் கிருபையை அவர் நமக்கு வழங்கியுள்ளார். நம்மால் செய்ய முடிவதற்கான கிருபையை வழங்காமல் எதையும் செய்ய சொல்ல மாட்டார். எனவே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் பற்றி வார்த்தையில் இருந்தால் அதற்குரிய கிருபை உங்களுக்கு இருக்கும். அப்போது சொல்லுங்கள், தேவனே எனக்கு உதவும் என்று ஒரு கருத்தை சொல்லப் போகிறேன். அதை தொடர்ந்து சொல்வேன். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அட்லாண்டாவில் நான் சொன்னது உங்களுக்கு நினைவில்லை என்றால் இப்போது சொல்வதை மனதில் நினையுங்கள். நீங்கள் புண்படும் போது செய்ய வேண்டிய சரியான காரியத்தை முதலில் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதை நீண்ட காலம் செய்தால் நரகத்தில் உள்ள எந்த பிசாசும் உங்களை இந்த இடத்திலிருந்து அகற்ற முடியாது. நாம் பிறரை புண்படுத்த நினைத்தால் சரியானதை செய்ய நாம் அறிய வேண்டும். ஒருவேளை அதை நாம் தவறாக உணர்ந்தாலும் சரியானதை செய்ய முயற்சிக்க வேண்டும். அல்லது நமக்கு சரியானவை எதுவும் நடக்காவிட்டால் சரியானதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை முதலில் அறிய வேண்டும். சில நேரங்களில் பிறர் நம்மை நல்ல விதமாக நடத்துவதற்கு முன்பாக அவர்களை நாம் நல்ல விதமாக நடத்த வேண்டியிருக்கும். நீங்கள் பிறரை புண்படுத்த விரும்பினால் நல்லது செய்வதை முதலில் அறியுங்கள். அதை பற்றி நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நாம் பிறரை புண்படுத்த விரும்பினால் மற்றவரை புண்படுத்தாமல் இருப்பது எப்படி என்பதை முதலில் அறிய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறும் எல்லாம் நாம் விரும்பியபடி இருக்க நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் அறிய வேண்டும். நான் சொல்கிறேன், இப்போது நீங்கள் பரபரப்பாக இல்லை. என்னால் அதுக்கு உதவ முடியாது, என்னால் அதுக்கெல்லாம் உதவ முடியாது. உம்மால் முடியும். ஆம், முடியும். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு பாடம் கற்றேன். நான் ஒன்றை விரும்பும் பட்சத்தில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை முதலில் அறிந்தேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் என் குழந்தைகள் சிறுவர்களாக இருந்தபோது நான் குழப்பத்தில் இருந்தேன்.
என் குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுக்க முடியாவிட்டால் நான் வேதனைப்படுவேன். பிறகு ஒவ்வொரு சிறிய விஷயங்களில் கூட நான் ஏமாற்றம் அடைவேன், குழப்பம் அடைவேன், நடுக்கம் அடைவேன். அந்த குழப்பம் தீர வேண்டும். பிறகு அதை நினைத்து நான் எரிச்சல் அடைந்து சொல்வேன், அதுக்கு என்னால் உதவ முடியல, என்னால் எதையும் தாங்க முடியல, எனக்கு அநேக பிரச்சனை இருக்கு. ஒரு நாள் தேவன் எனக்கு ஒரு தரிசனம் தந்தார். நாங்கள் ஒரு திருச்சபைக்கு சென்றோம். அங்கிருந்த போதகரை எனக்கு பிடிக்கும். ஒரு வகையில் நாம் எப்போதும் போதகரின் உதவியை நாடி இருப்பது மிக நல்லதாகும். சில சமயம் என்னை அவர் போதிக்க சொல்வார். உள்ளபடியே அவர் எனக்கு உதவி தேவைப்பட்டது. ஏனென்றால் எனக்காக சில கதவுகளை திறக்கும் வல்லமை அவரிடம் இருந்தது. அந்த இக்கட்டான நேரத்தில் எனக்கு ஒரு தரிசனம் கிடைத்தது. பாஸ்டர் டோர்பெல்லை அப்போது அடித்தார். அதை பற்றி சொல்கிறேன். அதை நான் வேகமாக செய்திருக்க முடியும். அதனால் என் தலைதான் ஆடி போயிருக்கும். நான் என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நான் கதவருகில் சென்றேன், கதவை திறந்தேன். போதகரே, தேவனை போற்றுவோம் என்று. தேவனுக்கே மகிமை. இன்று நீங்கள் வந்தது மிக நல்லது. அது உண்மை. என் குழந்தைகள் அவர்கள் அறையில் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்கள் என் அழகான குழந்தைகள். அதிலிருந்து நான் தெரிந்து கொண்டது என்ன தெரியுமா? உங்களிடம் உண்மையை சொல்கிறேன். நாம் திருப்திப்படுத்த நினைப்பவர்கள் நம்மை சுற்றி இருந்தால் போதும். அதாவது உங்கள் வீட்டில் மூடிய கதவுகளுக்கு பின்னால் நீங்கள் செய்யும் காரியங்களை எனக்கு முன்னால் செய்ய முடியுமா? முடியாது. உங்கள் சுய கட்டுப்பாட்டை நீங்கள் திடீரென்று உணர்ந்து அதற்கேற்றபடி செயல்படுவது அற்புதமான ஒரு விஷயம். எனவே நமக்கு தேவையான குணம் நம்மிடம் இருக்க வேண்டும். அதற்கு நாம் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் என்னால் அதற்கு உதவ முடியாது, அதற்கான கட்டுப்பாடு என்னிடம் இல்லை என்று நடிக்கக்கூடாது. தேவன் நமக்கு கனியை தந்துள்ளார். பரிசுத்த ஆவியின் வல்லமையால் அது நம்மிடம் உள்ளது. நம்மிடம் சுய கட்டுப்பாடு என்ற கனி உள்ளது. நாம் விரும்பும் போது அதை நாம் பயன்படுத்தலாம். நாம் கவனமாக இல்லாவிட்டால் நமது குணத்தில் துன்பம் ஆதிக்கம் செலுத்தும். என்னிடம் பன்னிரண்டு குறிப்புகள் உள்ளன. அதை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கையாள்வீர்களா? முதல் குறிப்பு, நீங்கள் புண்பட்டால் ஆவேசப்படாதீர்கள். பொறுமை இல்லாமல் எதிர்த்தாக்குதல் தொடுக்காதீர்கள். நாம் புண்படும் போது நம் வாழ்வில் எல்லைகள் இருப்பதை விரும்ப மாட்டோம். தேவனே, என்னை ஆசீர்வதியுங்கள், நான் விரும்புவது எல்லாம் செய்ய போகிறேனா? இதை கேளுங்கள், இது உங்களுக்கு பிடிக்கும். நான் விரும்பினது எல்லாமே சாப்பிட போறேன். நீங்கள் ஏதாவது ஒரு நல்லதை செய்வீர்கள். உடனே உங்களுக்கு தலைகணம் கூடும். உங்கள் மீது நீங்கள் வெறுப்படைவீர்கள்.
அது உங்களிடமிருந்து பிசாசை விரட்டாது, உங்களை குழியிலிருந்து அது வெளியேற்றாது. ஏற்கனவே நீங்கள் விழுந்துள்ள அந்த குழியை அது இன்னும் ஆழமாக தோண்டும். ஆ, நான் விரும்புகிற எல்லாத்தையும் நான் வாங்குவேன். நான் கடைக்கு போவேன், எனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நான் வாங்குவேன். நான் என்ன சொல்ல விரும்புகிறேனோ அது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். என் விருப்பப்படியே நான் எல்லா விஷயத்திலையும் நடந்துக்குவேன். உனக்கு பிடிச்சதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஏன்னா நான் ஒரு பைத்தியம். நான் சொல்றது கவனமாக கேட்குறீங்களா? ஒவ்வொரு முறை நாம் புண்படும் போதும் நமது வாயை அடக்குவோம். உங்களில் யாருக்காவது அந்த நிலைமை உள்ளதா? நாம் புண்படும் போது எதுவும் பேசாமல் நம் வாயை அடக்குவோம். நாம் நினைப்பதை சொல்லாமல் இருப்போம். தேவன் நம்மிடம் என்ன விரும்புகிறாரோ அதை மட்டும் சொல்வோம். ஊ, யாராவது சத்தம் போடுங்கள். வாவ், ஹா! நீங்கள் நடுக்கமாக இருப்பதை உணர்ந்தால் நல்லதை நினைத்து தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். மிக்க நன்றி தேவனே, நன்றி தேவனே, நீர் எனக்கு நல்லது செய்தீர். நன்றி தேவனே, உம்மிடம் நான் விசுவாசமாக உள்ளேன். என் பிரச்சனையை நீர் தீர்ப்பீர் என்று நம்புகிறேன். நன்றி தேவனே, நன்றி, உமக்கு நன்றி, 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 நன்றி தேவனே. <laughs> இரண்டாவதாக, பின்வாங்காதீர்கள், ஒளியாதீர்கள், தனியாக இருக்காதீர்கள், துன்பப்பட்டு சோகத்தோடு வாழாதீர்கள். <laughs> பிறகு மன அழுத்தம் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் ஏற்கனவே குழியில் உள்ளவர்கள் இன்னொரு குழியில் விடாதீர்கள். எவ்வளவு ஆண்டுகளாக ஒரு இடத்தில் அமர்ந்து எனக்காக நான் சோகப்பட்டேன் தெரியுமா? ஓ my God, என் நேரம் வீணானது, சக்தியும் வீணானது. முடிவில் தேவன் சொன்னார், நீ வருத்தத்தோடு இருக்கலாம், வல்லமையோடு இருக்கலாம், ஆனால் ஒரே நேரத்தில் அப்படி இரண்டு விதமாக இருக்க முடியாது. அது பற்றி இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அரண்மனைக்கு போக விரும்பினால் உங்களை நினைத்து நீங்கள் வருந்துவதை முதலில் கைவிட வேண்டும். முடிவில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கிரகத்தில் புண்பட்டு வாழும் மனிதர் நீங்கள் ஒருவர் மட்டும் அல்ல. ஒரு விஷயத்தை உங்களிடம் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் என்ன ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் உங்களை விட மோசமான ஒரு பிரச்சனையில் வேறு சிலர் இருக்கின்றார்கள் என்பது உண்மை. அது மறுக்க முடியாத முழு உண்மை. நீங்கள் உங்களை நினைத்து வருந்துவதால் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. மூன்றாவதாக, உங்கள் வாழ்வில் நீங்கள் செய்த முந்தைய பாவத்திற்காக தேவன் உங்களை தண்டிக்கிறார் என்ற பொய்யை நம்பாதீர்கள். வாவ், நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்ச ஒரு அபாஷனுக்கு இதுதான் எனக்கு கிடைச்ச தண்டனை. நான் ஒரு விலை மாதா இருந்ததுக்கு இதுதான் எனக்கு கிடைச்ச தண்டனை. அது சரியான முழுமையான முட்டாள்தனம். அந்த நிகழ்வுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் தேவனிடம் மண்டியிட்டு கேட்கும்போது அவர் நம்மை மன்னிக்கிறார். அந்த பாவத்தை அதற்கு மேல் அவர் நினைக்க மாட்டார் என்று வேதம் சொல்கிறது.
நேற்று கூட நான் சொன்னேன், தேவன் ஏற்கனவே மறந்துவிட்ட விஷயங்களுக்காக அவரிடம் சென்று புலம்பாதீர்கள் என்று. எனவே தேவன் மறந்துவிட்டதை நீங்கள் நினைக்காதீர்கள். பிசாசு உங்களிடம் பொய் சொல்ல அனுமதிக்காதீர்கள். தேவன் என்கிட்ட கோபமா இருக்காரு, அவர் என்னை தண்டிக்கிறாரு, என் வாழ்க்கையில நான் செஞ்ச தவறுலேருந்து நான் மீள முடியாது என்று முட்டாள்தனமாக சொல்லாதீர்கள். நான்காவதாக, தேவன் மீது பழி சொல்லி அவர் மீது கோபப்படாதீர்கள். நான் சொல்வது வித்தியாசமாக தோன்றும். சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இங்கு இன்று வந்திருக்கக்கூடும். அவர்கள் தேவன் மீது சிறிது கோபமாக இருப்பார்கள். அது சிறிய கோபம். அதற்காக அவர்கள் இப்படியும் சொல்லக்கூடும், தேவனே, ஆ உம்மை நம்புறதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நீங்கள் விரும்பியது எல்லாம் தேவன் தருவார் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஆனால் அவர் மனதில் உங்களுக்கான சிறந்த விஷயங்கள் எப்போதும் வைத்திருப்பார். அதை உங்களுக்கு வழங்குவார் என்று விசுவாசியுங்கள். நமது ஏமாற்றங்கள் தேவன் மூலமாக நிகழாது, அவை நம்மிடமிருந்து வருகிறது. தேவனிடம் நாம் விரும்புவதை கேட்கின்றோம், ஆனால் நாம் விரும்பியது நமக்கு கிடைக்காது. எனவே தேவன் நமது திட்டப்படி நமக்கு உதவவில்லையே என்று அவர் மீது கோபம் கொள்வோம். கோபம் கொள்ளாதீர்கள், அவர் மட்டும்தான் உதவி செய்வார். உங்கள் பிரச்சனைகளுக்காக அவர் மீது பழி சுமத்தாதீர்கள். ஐந்தாவதாக, நீங்கள் புண்படும் போது அதிலிருந்து விடுபட வேறு வழியே இல்லை என்று நினைக்காதீர்கள். அதற்கு வேறு வழி இல்லை என்று எண்ணாதீர்கள். ஏனென்றால் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் வாழ்வுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஆறாவதாக, அநீதியை ஒருபோதும் ஏற்காதீர்கள், எதிர்த்து போராடுங்கள். பிசாசு வெறுக்கும் விஷயங்கள் மூலம் நீங்கள் போராடுங்கள். நான் சொல்வதை கேளுங்கள். மிகவும் புண்படும்படியான ஒரு சூழ்நிலையின் நடுவே நீங்கள் இருந்தால், அதை நீங்கள் ஏற்க முடியாத ஒரு நிலை இருந்தால், அதற்காக உங்களை நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு மோசமான குணத்தோடு இல்லாமல் உங்களால் முடிந்தவரை அநேக மக்களுக்கு நன்மை செய்யுங்கள். அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். பிசாசை வெல்ல வேறு வழி கிடையாது. அவனை துயரப்படுத்த அதுதான் சிறந்த வழி. உங்களில் எவ்வளவு பேர் பிசாசு செய்யும் தீமைகளிலிருந்து விடுபட நினைக்கிறீர்கள்? நல்லது. அதற்கு ஒரே வழி, உங்களால் முடிந்தவரை பிறருக்கு நன்மை செய்யுங்கள். அது உங்களால் முடியும். தீமையை வெல்வதற்கான ஒரே வழி நன்மை செய்வதுதான். ஒவ்வொரு முறையும் ஒருவருக்கு நான் உதவுகிறேன், அதன் மூலம் பிசாசு என் குழந்தை பருவத்தில் செய்த தீமைகளுக்கு நான் பதிலடி கொடுக்கின்றேன். உங்களை புண்படுத்தும் பிறரை புண்படுத்தி அதன் மூலம் பிசாசை திரும்ப அழைக்காதீர்கள். ஒரு மோசமான குணத்தோடு இருந்து உங்களை பற்றி வாழ்நாள் முழுவதும் வருத்தப்பட்டு அதன் மூலம் பிசாசை திரும்ப அழைக்காதீர்கள். உங்களுக்கு இருக்கும் துன்பம் பிறருக்கு இல்லாததைக் கண்டு பொறாமைப்பட்டு அதன் மூலம் பிசாசை திரும்ப அழைக்காதீர்கள். ஒரு தனிநபர் என்ற முறையில் தேவனை விசுவாசியுங்கள். அவரிடம் உங்களுக்கான ஒரு திட்டம் உள்ளது. அது வேறு ஒருவருக்கான திட்டம் அல்ல. தேவன் தாம் செய்வதை அறிவார். அவரிடம் காரணம் உள்ளது, அதற்கான நோக்கம் உள்ளது. தேவன் மோசமானதை செய்ய மாட்டார். மாறாக அவர் மோசமானதை நல்லதாக்குவார். அதனால் அவரை விசுவாசிப்போம். அதுவே உங்களின் வெற்றி. தேவனிடம் அதை சத்தமாக சொல்லுங்கள்.
இப்போது சில நடைமுறை விஷயங்கள் மிக முக்கியமானது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இன்று நடைபெறும் சில விஷயங்கள் என்னை கோபப்பட வைக்கின்றன. ஒரு சமயத்தில் என் வாழ்வில் முக்கியமாக இருந்த தத்துவங்கள் இப்போது இருக்குமிடம் தெரியவில்லை. இருந்தாலும் அவை எனக்கு முக்கியமானவை. ஆனால் எனக்கு முக்கியமான அந்த விஷயம் அநேக மக்களுக்கு முக்கியமான விஷயமாக இல்லை. ஏழாவதாக, நீங்கள் புண்படும் போது மிகவும் பொறுப்போடு இருங்கள். வார்த்தையின்படி இருங்கள். பிறரிடம் நீங்கள் செய்வதாக சொல்லியவற்றை முதலில் செய்யுங்கள். திருச்சபையின் தொடக்கப்பள்ளியில் நீங்கள் பணி செய்வதாக சொல்லியிருந்தால், அது உங்களுக்கு மோசமான வாரமாக இருந்தாலும், நீங்கள் அங்கு செல்ல விருப்பமில்லாமல் இருந்தாலும் அங்கே அவசியம் செல்லுங்கள். அப்போது நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், எனது பொறுப்பை நான் தட்டி கழிக்க மாட்டேன், அதை செய்வதாக சொல்லிவிட்டோமே என்று நான் நினைக்க மாட்டேன். தாங்கள் சொல்லியதை செய்யாமல் இருக்கும் மக்களை பார்த்து நான் சோர்வடைவேன். நான் அழைக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அழைக்க மாட்டாங்க. உன்னை சந்திக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் சந்திக்க மாட்டாங்க. நீங்கள் பொறுமையோடு இருங்கள். உங்கள் வேலைக்கு ஒரு நாள் விடுமுறை போடுங்கள். அவர்களுக்காக வீட்டில் காத்திருங்கள். அவர்கள் வரமாட்டார்கள், அழைக்க மாட்டார்கள், அவ்வளவுதானே. அவருக்கு அவசர வேலை இருந்திருக்கலாம். ஒரு உண்மையை சொல்கிறேன், நேர்மையாக சொல்கிறேன். இன்றைய சமுதாயத்தில் நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். எனவே நாம் கௌரவத்தோடு இருப்போம். கௌரவத்தை விரும்பும் மக்களாக இருந்து நாம் நல்லதையே செய்வோம். நல்லது செய்வது நல்லதுதான். நாம் சரியானதை செய்ய விரும்ப மாட்டோம். ஏனென்றால் எது சரியோ அதை நாம் செய்ய மாட்டோம். எனவே சரியானதை நாம் செய்வோம். நல்லதை செய்வதில் சோர்வடையாதீர்கள். சரியான நேரத்தில் நல்லதை செய்தால் அதற்கான பலனை அறுவடை செய்யலாம். கலாத்தியர் ஆறு ஒன்பது. நல்லதை செய்வதில் சோர்வடையாதீர்கள். இன்று முதல் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். உங்கள் வார்த்தையை காப்பாற்றும் ஒரு மனிதராக நீங்கள் இருங்கள். உங்கள் கையை உயர்த்துவதற்கு முன் நீங்கள் சொல்லப்போவதை பற்றி சற்று யோசியுங்கள். சில நேரங்களில் நாம் ஒரு காரியத்தை செய்யப்போவதாக சொல்வோம், ஆனால் அதை செய்வது நமக்கு கடினமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு தொலைபேசியில் அழைத்து உண்மையை சொல்லலாம். ஆனால் முட்டாள்தனமான ஒரு காரணம் சொல்லாதீர்கள். ஏதோ ஒரு வகையில் அதை செய்ய முடிந்தால் செய்யுங்கள். அது உங்களால் முடியாதென்றால் அதை வெளிப்படையாக சொல்லுங்கள். <laughs> உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், அதற்காக ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்கிறேன். இந்த விஷயத்தில் நான் மிக வெறுப்படைந்துள்ளேன். எனவே தங்கள் வார்த்தையை காப்பாற்றாத மக்களிடம் நான் தொடர்பு கொள்ள மாட்டேன்.
தேவன் வார்த்தையின் ஒரு மனிதர். அவர் வார்த்தைப்படிதான் இருப்பார். அவருக்கு பொய் சொல்லும் அவசியம் இல்லை. தேவன் எதையாவது செய்வதாக சொன்னால் அவர் அதை செய்வார். நாம் அவரை பிரதிபலிப்போம். எனவே எல்லோரும் வார்த்தையை காப்பாற்ற வேண்டும். கிறிஸ்தவர்கள் வார்த்தையை காப்பாற்ற வேண்டும். எனவே நாம் சொன்னதை சொன்னபடி செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். கௌரவத்தோடு இருங்கள். நம் குணத்தை வளர்க்க இதுதான் நேரம். இது நாம் முதிர்ச்சி அடைவதற்கான ஒரு நேரம். நீங்கள் மோசமாக புண்படுத்தப்படும் போது அதை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாதுதான். தேவன் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார் என்று கூறிவிட்டு உங்கள் பொறுப்புகளை கைவிட்டு விடாதீர்கள். அப்போது எங்காவது ஓடிவிடலாமா என்று கூட தோன்றும். ஆனால் இப்படி மாற்றி சொல்வீர்கள், இப்போது நான் ஆவியில் வளர்கிறேன். ஓ, நான் வளர்கிறேன், நான் வளர்கிறேன், வளர்கிறேன். அப்படி வளர்ந்து என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக நான் சமாதானத்தை அடைவேன். ஆமென். ஒரு குழியிலிருந்து மறுகுழியை கடந்து மாளிகைக்கு செல்ல இடைப்பட்ட தூரத்தை நீங்கள் கடக்க வேண்டும். நாம் எல்லோருமே இடைப்பட்ட தூரத்தை கடக்க வேண்டும். இன்று இடைப்பட்ட அந்த தூரத்தில் எப்படி நாம் செயல்படுவது என்று சொல்ல போகின்றேன். உங்களிடம் ஒரு உண்மையை சொல்கிறேன். நீங்கள் எப்படி இடைப்பட்ட தூரத்தை கடக்கிறீர்கள் என்பதுதான் நீங்கள் செல்லும் இடத்தை நிர்ணயிக்கும். எனவே எதிலும் நாம் நிமிர்ந்து நின்று வேகமாக இருப்போம். அது ஏன் தெரியுமா? பல ஆண்டுகளாக என் பயணத்தை நான் மேற்கொண்டு வருகிறேன். பின்னால் திரும்பி பார்க்கிறேன். அப்போது பல விஷயங்களை நான் புரிந்து கொண்டுள்ளேன். எனவே என் அனுபவத்தின் மூலம் பல விஷயங்களை இப்போது ஒவ்வொன்றாக உங்களிடம் இறக்கிவிட நான் விரும்புகிறேன். ஒன்று தெரியுமா? நீங்கள் அதில் அனுபவப்பட்டிருக்காவிட்டால் அதை பற்றி உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. எனவே உங்களை நான் ஊக்கப்படுத்துவது என்னவென்றால், அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களில் சிலர் அதில் அனுபவப்பட்டிருக்கலாம். அவர்களுக்காகவும் நான் சொல்கிறேன். அதன் மூலம் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே அதிலிருந்து விடுபடுவதும் அதை கைவிடுவதும் உங்களிடம்தான் உள்ளது. மேலும் ஒரு உண்மையை சொல்கிறேன். நீங்கள் புண்பட்டிருந்தால் உடனே நல்லதை செய்ய முற்படுங்கள். அதற்கு இதைவிட ஒரு நல்ல நேரம் கிடையாது என்பதுதான் உண்மை. யாராக இருந்தாலும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்போது நல்லதையே செய்வார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் தவறாக எல்லா விஷயங்களும் நடந்தாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார்கள். நமக்கு ஒரு மோசமான நாள் இருக்காது அல்லது நமக்கு ஒரு ஏமாற்றமான நேரம் இருக்காது என்று நான் சொல்லவில்லை. அதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். அதை உங்களிடமிருந்து அகற்றலாம். இயேசுவுடன் இணைந்து நேரான பாதையில் நடக்கலாம். ஆனால் அதனால் உருவாகும் ஆபத்தான சூழ்நிலைகளை பற்றி நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் வாழ்வில் என்னையே நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதற்காக என் நேரத்தை நான் வீணடிக்க மாட்டேன்.
டேனியல் என்பவர் தன் கௌரவத்தை காப்பாற்றும் ஒருவர். சில விஷயங்களுக்காக தேவனிடம் அவர் பொறுப்பேற்றார். பிறகு அவர் மன்னரின் இல்லத்திற்கு வரவழைக்கப்பட்டார். சில விஷயங்களை செய்யுமாறு மன்னர் உத்தரவிட்டார். ஆனால் அவை தேவனுக்கு எதிராக இருந்தன. எனவே தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று தேவனிடம் தமக்குள்ள பொறுப்பை தைரியமாக கூறி அந்த பிரச்சனையிலிருந்து அவர் விடுபட்டார். யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் இருந்தார். போத்திபாரின் மனைவி அவரோடு உடலுறவு கொள்ள விரும்பினாள். ஆனால் கடவுளின் மனிதராக யோசேப்பு இருந்ததால் அவர் அதற்கு உடன்படவில்லை. அவர் சொன்னார், என்னால் அது முடியாது, என்னால் அது முடியாது. அதில் உண்மை என்னவென்றால் அவர் சரியானதை செய்தார். ஆனால் அதற்கான பரிசு அவருக்கு உடனடியாக கிடைக்கவில்லை. மாறாக பதிமூன்று ஆண்டுகள் அவர் சிறையில் இருந்தார். அவர் சரியாக இருந்தும் அவருக்கு தண்டனை கிடைத்தது. நீங்கள் நினைக்கலாம், ஓ அது சரியில்லை, அது கொஞ்சம் கூட சரியில்லை. அது ஏன் தெரியுமா? ஏதோ ஒரு காரணத்திற்காக தேவன் அதை செய்தார். அது எதற்காக என்று தேவனுக்கு மட்டுமே தெரியும். அவர் சிறையில் இருக்கும்போது ஒரு பட்லரை சந்தித்தார். அவர்கள் ஒரு கனவை பற்றி பேசினார்கள். அது என்ன கனவென்று யோசேப்பு கூறினார். காரணம், அவர் தெய்வ மனிதர். பிறகு அவர்கள் இருவரும் மன்னரின் இல்லத்திற்கு சென்றார்கள். நீண்ட காலமானதால் அனைவரும் யோசேப்பை மறந்திருந்தார்கள். ஒரு நாள் மன்னருக்கு ஒரு கனவு வந்தது. அதை பற்றி அவர் அறிய விரும்பினார். யோசேப்பு அதை பற்றி கூற முடியும் என்று மன்னர் நினைத்தார். உடனே மன்னர் அவரை அழைத்தார். அவரும் அங்கே வந்தார். அவர் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருந்தார். சில நேரங்களில் நாம் இருக்கும் இடம் நமக்கு பிடிக்காது. ஆனால் சரியான இடத்திற்கு சரியான நேரத்தில் சரியான காரணத்திற்காக தேவன் அங்கே நம்மை அழைத்திருப்பார். எனவே தேவனை உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். புரிகிறதா? நான் பல இடங்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த சூழ்நிலை பற்றி உங்களிடம் நான் சொல்லவில்லை. ஆனால் ஒரு சூழ்நிலையை நான் மிகவும் வெறுத்தேன், மிக மிக வெறுத்தேன். ஒவ்வொரு நாளும் நான் அங்கு தோன்றினேன். என் தைரியம் வெளியேறுவதை உணர்ந்தேன். அங்கிருந்து நான் உடனடியாக வெளியேற விரும்பினேன். ஆனால் தேவன் என்னை அங்கிருந்து வெளியேற விடவில்லை. ஓஹோ, ஏன் தேவனே, ஏன், எப்போது தேவனே, எப்போது? இதையும் கேளுங்கள். தேவன் அதற்கு தயாராக இருந்தார். அவர் அதற்கு விருப்பமாக இருந்தார். அநேக விஷயங்கள் அங்கே நடந்தன. பிறகு அவர் என்னை விடுவித்தார். பிறகு நடந்தவை எல்லாம் வேகமாகவே நடந்தன.
ஏதோ ஒரு விஷயம் கடினமாக இருப்பதால் அந்த இடத்தை விட்டு நீங்கள் ஓடிப்போகாதீர்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று வசனம் இரண்டு, நான் கர்த்தரை நோக்கி, நீரே என் அடைக்கலம், என் கோட்டை, நீரே என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். நான் அப்படித்தான் தேவனிடம் சொல்லுவேன். நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது தேவனிடம் என்ன சொல்வீர்கள்? சத்தமாக சொல்லுங்கள், தேவனே உம்மை விசுவாசிக்கிறேன், உம்மை நான் விசுவாசிக்கிறேன். நான் மோசமாக புண்பட்டுள்ளேன், அதை என்னால் தாங்க முடியவில்லை, உம்மை விசுவாசிக்கிறேன் தேவனே, உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது அவரை பற்றி பைபிள் சொல்கிறது. அது ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி மூன்றில் பதிவாகியுள்ளது. எல்லாவற்றுக்கும் நியாய தீர்ப்பு வழங்கும் தேவனை அவர் விசுவாசித்தார். என் அலுவலகத்தின் சுவரில் அந்த வேத வசனம் அச்சிடப்பட்டுள்ளது. எல்லாவற்றுக்கும் நியாய தீர்ப்பு வழங்கும் தேவனை அவர் விசுவாசித்தார். தேவன் நியாயமான நீதிபதி, அவர் ஒரு நீதியின் தேவன். சில நேரங்களில் நாம் அனைவரும் மனசோர்வை உணர்கிறோம், அல்லது ஒருவேளை நாம் கைவிடுவதைப் போல உணர்கிறோம். ஆனால் இன்றைய தினம் அது நீங்கள் என்றால் உங்கள் சூழ்நிலையிலும் தேவன் உண்மையுள்ளவர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். உண்மையில் ரோமர் எட்டு இருபத்தி எட்டின் படி கடவுள் உங்கள் சூழ்நிலையை பயன்படுத்தி உங்களை சாட்சியாக வைக்க முடியும். அதனால்தான் கடவுள் நீங்கள் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று உங்களை உங்கள் மனதில் உறுதி செய்ய விரும்புகிறார். அதுதான் என் மிகப்பெரிய பலம் என்று நம்புகிறேன். நான் புரிந்து கொள்ளாத பல விஷயங்கள் இருந்தது. பல விஷயங்கள் என்னை மிகவும் அழுத்தியதால் நான் நிற்க முடியாமல் திணறினேன். ஆனால் அதே சமயம் நான் விட்டுவிடப் போவதில்லை என்று தீர்மானித்தேன்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.